இதற்கிடையில் கைலாய மலையில் சிவன் தியானம் செய்தபோது ஒரு சிறுவன் கடுமையான தவம் செய்து அவனை பார்க்க ஏங்குவதைக் கண்டார். சிறுவனின் விடாமுயற்சி மற்றும் பக்தியால் மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் உடனடியாகத் தோன்றினார். அவர், ஓ பையா, இப்போது உன் தவத்தை நிறுத்து, நானே உனக்கு தரிசனம் கொடுக்க வந்திருக்கிறேன் என்றார். கண்களை மூடிக்கொண்டு சிறுவன், நீ யார் என்று சைகை செய்தான். சிவபெருமான் பதிலளித்தார், யாருடைய தரிசனத்திற்காக நீ இவ்வளவு கடுமையான தியானம் செய்கிறாயோ அதே சிவபெருமான் நான்தான். சிறுவன் கண்களைத் திறந்து உடனடியாக ஒரு கயிற்றைக் கொண்டு வந்தான். ஏனென்றால் அவன் இதற்கு முன்பு இறைவனை பார்த்ததில்லை. எனவே அது உண்மையில் சிவபெருமான் என்பதை அவனால் நம்ப முடியவில்லை. தனது அடையாளத்தை உடது அடையாளத்தை உறுதிப்படுத்த அருகிலுள்ள ஒரு மரத்தில் சிவபெருமானை ஒரு கயிற்றால் கட்டி ஒரு துறவியை அழைக்க ஓடினான். துறவி ஓடி வந்தார். ஆனால் அங்கு யாரையும் காணவில்லை. அவர் சிறுவனிடம், நான் எங்கும் கடவுளைக் காணவில்லை என்றார். பின்னர் சிறுவன் சிவனிடம், இறைவா, நீங்கள் உண்மையிலேயே சிவபெருமானாக இருந்தால் துறவியிடம் என்னை ஏன் பார்க்க முடியாது என்று கேட்டான். சிவபெருமான் புன்னகைத்து, தூய்மையான மற்றும் நேர்மையான இதயத்துடன் எந்த வஞ்சகமும் இல்லாமல் என்னை நினைவில் கொள்ளும் பக்தருக்கு நான் நிச்சயமாகத் தோன்றுகிறேன். நீ குழந்தைத்தனமான விடாமுயற்சியுடனும் அசைக்க முடியாத பக்தியுடனும் என்னை வணங்கினாய். அதனால்தான் நான் கைலாயத்திலிருந்து மரண உலகத்திற்கு வந்து உனக்குத் தோன்ற வேண்டியிருந்தது. ஆனால் இந்த துறவியின் மனம் இன்னும் சுயநலத்தால் நிறைந்துள்ளது. அதனால்தான் நான் அவருக்குக் காட்சியளிக்கவில்லை என்று கூறி மறைந்தார்.